ஹலோ வீவர்ஸ், வணக்கம் and welcome back to my channel. Nala Damayanthi upcoming எபிசோடுக்கான promo என்ன அப்படின்றத பார்க்கலாம். செகண்ட் ரவுண்ட் கற்கால முறையில் சமைச்சு அசத்தணும். இதுதான் வந்து செகண்ட் ரவுண்ட். இந்த செகண்ட் ரவுண்டில் நம்ம தமயந்தி சமைச்சு வின் பண்ணுறாங்க. இதை பார்த்து நலன் செம்மையாக கோவப்படுறாங்க. ஆனால் என்ன நடக்குதுன்னு பார்க்கும்போது செகண்ட் ரவுண்டில் கற்கால முறையில் சமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமயந்தி பார்த்தீங்கன்னா கற்கால முறையில் எப்படி சமைச்சாங்களோ அதே மாதிரி பானை விறகுன்னு சொல்லி அடுப்பு மூட்டுறது கூட ரெண்டு கற்களை வந்து உரசி தான் தீ மூட்டுறாங்க. ஸோ இது மூலமாக சமைச்சு இந்த ரவுண்டில் தமயந்தி வின் பண்ணுறாங்க. இதை பார்த்த நலன் செம்மையாக கோவப்படுறாங்க. அது மட்டும் இல்லை, ஏஜேஆர் நலனை வந்து கோவப்படுத்துகிறாங்க. ஒண்டாட்டி வந்து உன்னையே வந்து ஜெயிச்சு காமிச்சிட்டால, உன்னோட பெரிய ஆளாக இருப்பா போல அப்படின்னு சொல்லி நலனுடைய கோபத்தை தூண்டுறாங்க. இதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. நலனுடைய கோபம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன மாதிரியான சுவாரஸ்யத்தோடு கதைக்கள நகர்வை கொண்டு வராங்க அப்படின்றத நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ப்ரோமோ பற்றின உங்களுடைய கருத்தை வழக்கம் போல கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லி இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.